முடியாதுன்றதுனால தம்பியுமே ஸ்கூல் வந்து அமுச்சு விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து விட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நானும் பாப்பாவும் வேட்டாவளத்துக்கு பஸ்ஸில் தான் வந்து வந்து போயிட்டுருக்கோம். பொங்கல் வைக்க வந்த உடனே இந்தாண்ட வந்தோடனே ஒரே ஷாக் ஆகிட்டேன் நான். ஐயோ விறகு இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் கோவிலுக்குள்ளே அப்படியே போயிட்டு உள்ளூரில் இருக்கிறவங்க மட்டும் வந்து வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்பப்போ போயிட்டு இருந்தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அங்கே வந்து யாரும் இல்லை. நாங்கள் சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு அதுவும் பூ வாங்கி வச்சுட்டு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வெளியிலேயே அங்கே வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். பாப்பா தம்பிக்கு காது குத்துக்கு போட்ட வந்து அந்த Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நானும் பாப்பா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வர போகிறோம். அந்த vlog தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நம்ம காது குத்து ஃபங்க்ஷன்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறம் திரும்பவும் காது குத்துறதுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டா திரும்பவும் போயிட்டு பொங்கல் வந்து வச்சுட்டு வரணுமா அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த வாரத்துலேயே வந்து போயிட்டு வந்துடலான்ட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து கிளம்பிட்டோம். பாப்பா நானும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த வாரத்து ஃபங்க்ஷன் ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சிச்சு. அதே வாரத்தில் வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கோவிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஹஸ்பண்டுக்கு இன்னைக்கு மார்ச் மாதன்றதுனால இந்த மாதம் அதனால் காது குத்துக்கே வந்து லீவ் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 நாள் லீவ் வந்து லீவ் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் லீவ் தர மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் வேலைக்கு தான் போகணும் அப்படின்னாங்க. சரி நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டுக்கு வந்து லஞ்ச் வந்து ரெடி பண்ணி பேக் பண்ணிட்டேன் பேக்கில். தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் முடிஞ்சதுலேருந்து ஃபீவராக இருந்ததுனால 3 நாளாக கண்டினியூவாக லீவ் போட்டாச்சு. அதனால் தம்பியுமே ஸ்கூலுக்கு வந்து அமுச்சு விட்டுட்டு நான் பஸ்ஸில் வந்து போகிறதுனால 2 பேரையும் வச்சுக்கிட்டு பேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு சமாளிக்க முடியாதுன்றதுனால தம்பியுமே ஸ்கூல் வந்து அமுச்சு விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்களை வந்து பஸ் ஸ்டாண்டில் வந்து விட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் கிளம்பிட்டாங்க. நானும் பாப்பாவும் வேட்டாவளத்துக்கு பஸ்ஸில் தான் வந்து வந்து போயிட்டுருக்கோம். பாப்பா தூங்கி எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா குளிக்க வச்சு ட்ரெஸ் போட்டு இட்டுட்டு வந்ததுனால பாப்பா ரொம்பவே சைலண்ட்டாக அமைதியாக இருந்தா. இப்படிலாம் வந்து இருக்கவே மாட்டா, கொஞ்சம் துரு துருன்னு தான் இருப்பாள். அதுக்கப்புறம் கோவிலுக்குமே நாங்கள் வந்து வந்துட்டோம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே வேட்டாவளத்துலேருந்து இறங்கி ஒரு 5 நிமிஷம் ஆகும் கோவிலுக்கு நடந்து வர்றதுக்கு. அப்படியே வந்து நடந்து வந்து வந்தாச்சு. வந்துட்டு கோவிலுக்கு வந்த உடனே நம்ம எடுத்துகிட்டு வந்தது பொங்கல் வந்து வைக்கிறதுக்காக அப்படியே உள்ளே வந்து சாமி கும்பிட்டுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம் இருக்குது, அங்கே வந்து வந்தாச்சு.
கீழே வை, அதை வை, அதில் வை, அதில் வச்சுட்டு குடி.
பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையானது எல்லாமே ஒன்று கூட வந்து குறை இல்லாமல் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ரோஸ் கீழே வை. பொறுமையாக குடி.
எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஹஸ்பண்ட் கூட தான் வந்து கோவிலுக்கு வந்து வந்திருப்பேன். நீ ஃபஸ்ட் டைம் வந்து நான் குலதெய்வ கோவிலுக்கு தனியாக வந்து நானும் பாப்பா மட்டும் வந்திருக்கோம்.
சாமிக்கு பொங்கல் செய்யடா.
என்ன பண்ணுறது, கடவுள் வந்து எல்லா நேரத்துலையும் எல்லா சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதனால் இன்னைக்கான சூழ்நிலையில நானும் பாப்பா மட்டும் தான் வந்து வர முடிஞ்சிச்சு. அதனால வந்து வந்தாச்சு. கொஞ்சமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வைக்க போகிறேன். அதுக்காக சின்ன குண்டா தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சில்வர் குண்டால தான் எப்பவுமே வந்து பொங்கல் வைப்பேன். அது கொஞ்சம் பெருசாக ஒரு 1/2 கிலோ அளவுக்கு வேகிற அளவுக்கு தான் இருக்குது, சின்னது வந்து இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டா ஈய குண்டானே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வந்துட்டேன். வரும்போது எல்லாத்துக்கும் பொங்கலுக்கு தேவையான எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பாப்பாவுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பா வந்து வீட்டில் சாப்பிடல, தூங்கி எழுந்த உடனே சாப்பிட சொன்னதுக்கு வேணான்னு சொல்லி சரி சாப்பிடல. ஒரு 2 வாய் மட்டும் வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சாப்பிட்டு இருந்தா.
என்னடா கலக்கத்தையா?
சரி பசிக்குதுன்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு அவளுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா மிக்சர் கொடுத்தேன், வேணும்னு சொல்லி சொன்னால் ஆரஞ்சு பார்த்த உடனே வாங்கி வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துட்டா. பாப்பாவுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு நானுமே வந்து பொங்கல் வந்து வைக்கிறதுக்கு வந்து வந்துட்டேன். பாப்பா வந்து அங்கே வந்து நெகலில் உட்கார வச்சுருந்தேன். பாப்பா வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா.
ஞானி
நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு பாப்பாவுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன்.
என்ன பண்ற?
எப்பவுமே நான் ஹஸ்பண்ட் கூடவே வந்து பழகிட்டதுனால எனக்கு எல்லாமே எல்லா திங்ஸும் எடுத்து வைக்கணும் அப்படின்ற எடுத்து வைப்பேன்.
ஜூஸ் வரலையா?
ஒரு சிலதெல்லாம் எப்பவுமே வீட்டில் வந்து இல்லாமல் இருக்கும்.
வரும் பாரு.
அது வந்து நாங்கள் இங்கே வந்து கடையில் வந்து வாங்கிப்பேன். தைரியமாக வந்து ஹஸ்பண்ட் கூட இருக்காங்க, கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துட சொல்லலாம்னு சொல்லிட்டு வருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து அப்படிலாம் வந்து கோவிலுக்கு வரல. சூப்பராக வந்து எல்லா தேவையானது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வந்துட்டேன். லாஸ்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவிழா அப்போ காமிச்சிருப்பேன் சாமி கும்பிட்ட அன்னைக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு அடுப்பு கூட வந்து ஃப்ரீயாக இல்லை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தான் வந்து பொங்கல் வச்சுருந்தேன், மற்றதெல்லாம் காலியாக இருந்துச்சு. கோவில் வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நல்லா இருக்குது இப்போ.
என்ன பண்ண என்ன பண்ண?
நீட்டாக சிமெண்ட்லாம் தரெல்லாம் போட்டு ஷீட்டில் வந்து போட்டிருக்காங்க, நெகல் கொடு மாதிரி.
சரி வச்சிரு, கீழே வச்சிரு. தூர தூர தூக்கு போடக்கூடாது.
முன்னெல்லாம் ஃபஸ்ட் டைம் வந்தப்பெல்லாம் இந்த மாதிரி சிமெண்ட் தரெல்லாம் வந்து இருக்காது, கொஞ்சம் மண் தர மாதிரி தான் இருக்கும்.
கும்பலா வை, அம்மா வந்து தூக்கி போடுறாரு. இங்க பாரு.
அதில் இதை வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து வச்சுட்டு போவோம். காலையில் எனக்கு முன்னாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து பொங்கல் வந்து வச்சுட்டு போயிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்புறமா வந்து அவங்க வந்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு போனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வச்சுருந்தேன். எனக்கு எப்படி தெரியும்னா இங்கே வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா நெருப்பு வந்து மூட்டி வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே தெரியல, சூடாக இருந்துருச்சு அடுப்பு. அந்த அடுப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பற்ற வச்சேன். இங்கே வந்து ஆல்ரெடி மழை வந்து பேஞ்சிருக்கும் போல இருக்குது. அன்னைக்கு வந்து மழை வந்து பேஞ்சிருந்தது இங்கெல்லாம். அதனால் ஈரமாக இருந்ததுனால நம்ம ஒரு சில டைமில் பற்ற வச்சா என்ன ஆகுதுன்னா சீக்கிரமாக பற்றாது அடுப்பு. அதனால் நான் ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க பொங்கல் வச்சு அந்த அடுப்புலேயே வந்து மறுபடியும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நானும் வந்து பொங்கல் வைக்க வச்சுருந்தேன்.
வேண்டுதா?
பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கிழக்கு பார்த்த மாதிரி வந்து பொங்கிருந்துச்சு. எந்த பக்கம் பொங்குனா வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பொங்கல் சூப்பராக வந்து பொங்கி வந்துடுச்சு. மனசுக்கு திருப்தியாகிடுச்சு. பாப்பாவும் அவங்க கொஞ்சம் ஸ்நாக்ஸில் சாப்பிட்டுட்டு என்கிட்ட வந்து வந்துட்டா. நான் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கூட வரல, அதனால எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்துட்டு சொல்லியிருப்பேன். ஆனால் முக்கியமான ஒன்று வந்து வந்து எடுத்துகிட்டு வந்து வரல. எங்கள் வீட்டில் வந்து அதுவும் அங்கே வந்து திருவண்ணாமலையில் வந்து கிடைக்காது. வண்டியில் வரும்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிராமம் தான் ஃபுல்லாக. அங்கே வந்து எங்கேயாச்சும் விறகு வந்து பார்த்தோன்னா எப்பவுமே உடந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து வருவேன். இந்த டைம் வந்து பஸ்ஸில் வந்ததுனால அந்த மாதிரி விறகு வந்து எடுத்துகிட்டு வந்து வரல. இந்தாண்ட வந்து பொங்கல் வைக்க வந்த உடனே இந்தாண்ட வந்தோடனே ஒரே ஷாக் ஆகிட்டேன் நான். ஐயோ விறகு இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் கோவிலுக்குள்ளே அப்படியே போயிட்டு இந்த சைடில் எங்கன்னா இருக்கான்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி இப்போ வந்தேன். பார்த்தா கோவிலுக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கட்டு 3 கட்டாட்டு வந்து வச்சுருந்தாங்க. அதுலேருந்து கொஞ்சமாக வந்து கேட்ட பூசாரி கிட்ட எடுத்துக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்ட்டு நானும் அப்படியே எடுத்துகிட்டு வந்து அதிலே வந்து பொங்கல் வந்து சூப்பராக வந்து சக்கரை பொங்கல் தான் வந்து வச்சுருந்தேன்.
சூப்பராக பொங்கல் எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமா நான் இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேருந்து வரமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பொங்கல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு சைடில் வந்து பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட பொங்கல் சூப்பராக வந்து ரெடி ஆனதுக்கப்புறம் இறக்கியாச்சு. எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன், குலதெய்வ கோவிலுக்கு வந்தால் மாவிளக்கு வந்து கண்டிப்பாக வந்து போடணும்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து குலதெய்வ கோவிலில் எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியல, மாவிளக்கு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா போடணும். நான் அம்மா வீட்டிலே பார்த்து பழகுனதுனால இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் நான் கோவிலுக்கு வரும்போது மாமியார் வந்து கூட வந்து வந்திருந்தாங்க.
கை வைக்க கூடாது சாமி, சாமிக்கு சாமிக்கு சாமி, நான் வேற தரேன், வேற தரேன், வேற தரேன்.
அப்போ வந்து சொல்லியிருந்தாங்க மாவிளக்கு. அப்புறம் வந்து நாங்கள் வந்து இங்கே அங்காளம்மனுக்கு வந்து சைடில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து நம்மளோட கோவிலுக்கு இன்னொரு ஒரு ஆண் தெய்வமும் சாமியும் இருக்கும்.
இது சாமிக்கு. சாமி கொடுக்குறேன்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவிளக்கு மாவு இந்த மாதிரி ரெடி பண்ணி அதில் வந்து ரொட்டி மாதிரி பண்ணி அரிசி மாவில் அது வந்து படைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ரொட்டிலாம் நான் வந்து ரெடி பண்ணலை, ஃபஸ்ட் டைம் வந்து அப்போ தான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். மாவிளக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ட்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வந்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து வெல்லம் மிக்ஸ் பண்ணி வெல்லம் துருவி நம்ம இதை மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுன்னா அப்படியே நல்லா கட்டியாக மாவு உருண்டை வந்து வந்துடும். அதில் வந்து விளக்கு மாதிரி செஞ்சு பொட்டெல்லாம் வச்சு எண்ணெய் போட்டு திரி வச்சு விளக்கு மாதிரி போட்டு நம்ம வந்து பொங்கல் கூட வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சாமி வந்து கும்பிடணும். சாமி வந்து சூப்பராக வந்து கும்பிட்டாச்சு. யாருமே இல்லை. ஒரு சிலவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாமி கும்பிட்றதுக்கு உள்ளூரில் இருக்கிறவங்க மட்டும் வந்து வந்து சாமி கும்பிட்டுட்டு அப்பப்போ போயிட்டு இருந்தாங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெருசாக அங்கே வந்து யாரும் இல்லை. நாங்கள் சூப்பராக வந்து சாமி கும்பிட்டுட்டு சாமிக்கு வெளியே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே பூசாரி வந்து வெளியில் போனதுனால சாமி வந்து கேட் வந்து பூட்டிட்டு போயிருந்தாங்க. சாமி இருக்கிற ரூம் மட்டும். ஏன்னா சாமிக்கு நகைலாம் போட்டு அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்கல்ல, அதனால் அவங்க வெளியே போகும்போது பூட்டிட்டு வந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நானுமே வந்து பார்த்திங்கன்னா காலையிலே சாப்பிடாம வந்து வந்திருந்தேன். கொஞ்சமாக வந்து பொங்கல் வந்து சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கும் பசிக்கு போல இருக்குது, பொங்கல் சாமி கும்பிட்ட உடனே பூவா வேணுமான்னு கேட்டால் அவளுக்கும் போட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பேக்கில் வந்து வெல்லம் பார்த்துருந்துருப்பீங்க, ஒரு 3 கட்டி வெல்லம். ஒரு vlogல வந்து சொல்லியிருந்தாங்க, வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது நம்ம வந்து வாங்கி கொடுத்தோன்னா யாருக்காச்சும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு வந்து வாங்கி கொடுத்தா அதை வச்சு இனிப்பு வந்து வாங்கி கொடுத்தா நம்மளுடைய வாழ்க்கை வந்து இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கொடுத்துருந்தேன். ஒரு 3 பேருக்கு 3 கட்டி வந்து வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் 3 பேருக்கு மட்டுமே அப்படியே தனித்தனியாக ஒரு ஒரு கட்டி வந்து கொடுத்துட்டேன். அப்புறம் பாப்பா வந்து மொட்டை அடிச்சிருக்கிறதுனால கேப் வந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
சாமி வண்டிடா.
சரியான வெயிலாக இருந்துச்சு. அப்படியே கேப் போட்டுக்கிட்டு நானும் பாப்பா வந்து கிளம்பிட்டோம். மணி 12 மணி 12:15க்கெல்லாம் வந்து சூப்பராக வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு போயிட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டோம்.
செப்பல் போட தங்கம்.
இதுக்கப்புறம் வந்து ரொம்ப வெயில் ஆகிட்டே இருக்கும், இப்போவே கிளம்புனாதான்னு சொல்லிட்டு அப்படியே பாப்பா நானும் வந்து நடந்தே பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து வந்தாச்சு. வேட்டாவளை பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் நடந்து வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து பஸ்ஸில் வந்து வந்திருந்தோம். பஸ்ஸில் ஏறின உடனே பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஒரே டயர்டில் மேடம் வந்து படுத்துட்டாங்க. காலையிலேயே வந்து எழுப்பியாச்சு. அதனால் தலைக்கு வேற குளிக்க வச்சுட்டு இருந்தோன்னா நல்லா தூக்கம் வந்துருச்சு போல இருக்குது, தூங்கிட்டாங்க. அப்புறம் திருவண்ணாமலை வந்து இறங்கின உடனே திருவண்ணாமலையிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து வரணும்னா ஆட்டோவோ பஸ்ஸுலேயே தான் வந்து வரணும். நான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளவே இருந்தால் பஸ்ஸில் வந்து ஏறி வந்துடலாம். ஆட்டோக்கு வரணும்னா பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருந்து நடந்து வெளியே வந்து வந்தால் தான் வந்து ஆட்டோலேருந்து ஏறி வர முடியும். என்னால் பேக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருந்ததுனால எடுத்துக்கிட்டு பாப்பா தூக்கிட்டு வெயில் வர செம்ம வெயிலாக இருந்துச்சா, அதனால் நான் உள்ளவே நின்றுட்டேன். பஸ்ஸுக்கே வந்து நம்ம போய்க்கலாம். பஸ்ஸில் வந்தாலும் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து இறக்கிடுவாங்க, ஆட்டோவில் வந்தாலும் பஸ் ஸ்டாண்டில் தான் வந்து இறக்கிடுவாங்க. வீட்டுக்கு வர மாதிரி இருந்தால் ஆட்டோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து காசு கேட்பாங்க. நான் வந்து அந்த மாதிரிலாம் இது வரைக்கும் வந்ததில்லை. பஸ் ஸ்டாண்ட்லேயே வந்து இறங்கிப்பேன். இறங்கி நடந்து வந்து வீட்டுக்கு வந்துடுவேன். நம்ம வீட்டுக்கு வரதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கலாம். நான் மட்டும் தனியாக வந்தேன்னா ஒரு 5 நிமிஷத்தில் வந்துடலாம். பாப்பாலாம் கூட்டிக்கிட்டு அப்படியே நடக்க வச்சுக்கிட்டு வந்தேன்னா ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்த உடனே வீடு கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு நம்ம பிரசாதம் வந்து சாப்பிட்டுருப்போம். அப்படி இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோவிலில் பொங்கல் வச்சு எடுத்துகிட்டு வந்த பிரசாதத்தை வீட்டில் மறுபடியும் வச்சு நான் வந்து விளக்கு ஏற்றி சாமி வந்து கும்பிடணும். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கோவிலுக்குமே, எந்த ஒரு கோவிலாக பக்கத்தில் நம்ம வீட்டுக்கு இருக்கிற கோவிலுக்கெலாம் போயிட்டு வந்தால் நம்ம திரும்ப வந்து சாமி கும்பிட மாட்டோம். இது வேறு லாங் டிரைவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருப்பதியோ இல்லை வந்து நம்ம எங்கேயாச்சும் தூரமாக கோவிலுக்கு போயிட்டு வந்து குலதெய்வ கோவிலுக்கோ பொங்கல் வச்சுட்டு வந்திருந்தா திரும்ப வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா நானும் இன்றைக்கி வந்து சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் ரெடி பண்ணியிருந்தேன். என்னோட முடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து வளர்ந்து வந்து வந்துட்டுருக்கு. அதனால நான் அழகாக ஒரு ஒரு கிளிப்பு மட்டும் பார்த்திங்கன்னா முடியல வந்து மேலே வந்து போட்டு ஃப்ரீ ஹேர் மாதிரி விட்டு முன்னால் வந்து அந்த குட்டி குட்டி முடியெல்லாம் பறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த தலையில் அந்த அது பேர் என்னன்னு தெரியல, அது வந்து முன்னால் வந்து போட்டுட்டு போயிருந்தேன். அப்படியே வந்து பாப்பா தூக்கிட்டு என்ன ஒரே டயர்டாயிடுச்சு. முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும் பப்பரப்பான்னு கலைஞ்சு கிடந்துச்சு. பூ வந்து பார்த்திங்கன்னா அங்கே கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னால் தான் வந்து அங்கே வேட்டவலம் பஸ் ஸ்டாண்டில் வந்து வாங்கி வந்து வச்சுட்டு போயிருந்தேன். கோவிலுக்கு வந்து முத முத போகிறப்ப வந்து நான் பூ வந்து வாங்க வேணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். இல்லை நம்ம கோவிலுக்கு போகிறோம், வெள்ளிக்கிழமை அதுவும் பூ வாங்கி வச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வெளியிலேயே அங்கே வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போயிருந்தேன். பாப்பா தம்பிக்கு காது குத்துக்கு போட்ட வந்து அந்த மாலைலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் pooja ரூம்லேயே தான் வந்து வச்சுருக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அப்படியே பத்திரமா வந்து வச்சுருந்தேன். இது வந்து என்னுடைய அண்ணன், அதாச்சும் நம்மள பாப்பா தம்பிக்கு தாய் மாமன், அவங்களே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய அண்ணனே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்த மாலை. அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய vlogல சொல்லியிருப்பேன், பூக்கடையில் தான் வந்து வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அதனால் அண்ணன் இப்போ பூ மாலையுமே வந்து கட்ட கற்றுக்கிட்டா அண்ணனே செஞ்சு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்து வந்திருந்தான் காதுகுத்துக்கு. சூப்பராக வந்து வீட்லேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. இந்த vlog இதோட முடியுது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல.